பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு சொல்ல போகிறோம். இப்போ பெண்களுக்கு திருமணம் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு பொருந்தி வரும் நட்சத்திரங்கள் எவை எவை அப்படின்னு உங்களுக்கு முக்கியமாக தெரிய வேண்டி வரணும். தெரிஞ்சால் தானே நீங்கள் போய் ஜாதகத்தை, ஆணின் ஜாதகத்தை கேட்டு வாங்க முடியும். அப்போது நாம் இந்த பதிவில் ஒரு பெண்ணுக்கு பொருந்தி வரும் ஆணின் நட்சத்திரங்கள் எவை எவை என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு தாங்க எங்களுக்கு முழு மூச்சாக விளங்குகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, இப்போது நம்ம அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு, அதாவது கன்னி ராசியில் பிறந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது என்பதை பார்ப்போம். இப்போது அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே மிருகம் பெண் எருமை, பட்சி பருந்து, மரம் வேல மரம்னு சொல்லுவாங்க, ரஜ்ஜு கழுத்து ரஜ்ஜு, நாடி பார்ஸ்வநாடி, தேவகணம் பொருந்திய நட்சத்திரம் இது. இப்போது இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தி வரும் ஆணின் நட்சத்திரங்கள் எவை எவை என்று பார்க்கலாமா? இப்போது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மீண்டும் படிக்கிறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 19 நட்சத்திரம் பொருந்திதுங்க. இப்போ இதை இப்போ எடுத்துக்கிட்டால் இதுவே இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. வந்திருக்கக்கூடிய வரன் அந்த ஜாதகத்தையும் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் ராசி கட்டம் பொருந்துதான்னு அதை பார்க்கணும். அப்போது நட்சத்திர பொருத்தமும் வேணும், ராசி கட்டம் பொருத்தமும் வேணுங்க. ரெண்டும் இருந்தால் தான் திருமணத்துக்கு உகந்தது அப்படின்னு சொல்லணும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமையும். உங்களுடைய மேலான